Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினாறாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ராஜபக்சக்களின் குடும்பத்தினர் இனப்படுகொலையாளிகளே, தூவிக்கான எதிர்ப்பால் பெருமிதம், முதல்வர் பேட்ரிக் பிரவுன் அதிரடி. ராஜபக்சக்களின் குடும்பத்தால் தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட இனப்படுகொலைகள் Pol Pot, Slobodan Milosevic, Heinrich Himmler மற்றும் புலிசியான் கபுகா ஆகியோர் இழைத்த மனிதகுலத்திற்கு எதிரான மோசமான குற்றங்களுக்கு நிகரானவை. இவ்வாறு காட்டமாக விமர்சித்துள்ளார் கனடாவின் பிரம்டன் நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுன். பிரம்டன் நகரில் அமைக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவாலயத்துக்கு நாமல் ராஜபக்ச கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலடியாக வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே பிரம்டன் நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுன் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூவியை ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூவிக்கு கிடைத்த கௌரவமாகும். தமிழ் இனப்படுகொலை நினைவு தூவிக்கான ராஜபக்ச குடும்பத்தின் எதிர்ப்பு அந்த குடும்பத்தின் கரங்களால் அப்பாவிகள் கொல்லப்பட்டதை அங்கீகரிக்கும் சரியான பாதையில் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம் என்பதற்கான உறுதியான சமிஞை. ராஜபக்ச குடும்பம் இனப்படுகொலை இடம்பெறவில்லை என உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தால் நீதிமன்ற விசாரணைகளில் இருந்து தப்பியோடாமல் சர்வதேச விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். ஆனால் அந்த குடும்பம் அரச பாதுகாப்பிலும் ஆடம்பரத்திலும் மறைந்துள்ளது. இது வெட்கக்கேடான விடயம். ராஜபக்ச குடும்பம் இழைத்துள்ள மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் Pol Pot, Slobodan Milosevic, Heinrich Himmler மற்றும் புலிசியான் கபுகா ஆகியோர் இழைத்த மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுடன் போட்டியிடும் அளவிற்கு மோசமானவை. ஆதலால் கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கொழும்பு மாநகரை கைப்பற்றுவது உறுதியே, பிமல் தெரிவிப்பு. கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தியே ஆட்சி அமைக்கும், இது உறுதி என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மக்களால் நிராகரிக்கப்பட்ட கட்சிகளுடன் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு நாம் தயாரில்லை. மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் தற்போது ஒன்றிணைந்துள்ளனர். ஆனால் அதை பற்றி எமக்கு கவலை இல்லை. மக்கள் வழங்கியுள்ள ஆணையின் பிரகாரம் இருநூற்றி அறுபத்தி ஏழு சபைகளிலும் நாம் ஆட்சி அமைப்போம். தேசிய மக்கள் சக்தி வேட்பாளரே கொழும்பு மேயர் என்பதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, திஸ்ஸ விகாரைக்கு முன்னால் அடிப்படைவாத குழுவாம் கொதிக்கிறார் விமல் வீரவன்ச. யாழ்ப்பாணம் திஸ்ஸ விகாரைக்கு முன்னால் பௌத்த விகாரைக்கு எதிராக போராடுபவர்கள் அடிப்படைவாத குழுவினர். அவர்கள் ஏன் இன்னமும் கைது செய்யப்படவில்லை என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, யாழ்ப்பாணத்தில் திஸ்ஸ விகாரைக்கு முன்பாக இடம்பெறும் போராட்டங்கள் பௌத்த தர்மம் மீதான தாக்குதல்களாகும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் பௌத்த சாசனம் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றது. அதன் உச்சகட்டமாக வெசாக் போயா தினத்தன்று யாழ் திஸ்ஸ விகாரைக்கு முன்னால் மத அடிப்படைவாத குழு அடாவடியில் ஈடுபட்டுள்ளது. வழிபாட்டுக்கு சென்ற பௌத்தர்கள் உள்ளே செல்வதை தடுத்து நிறுத்தியுள்ளனர். போலீசார் இருந்தும் அவர்கள் காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொண்டனர். அதாவது அடிப்படைவாதிகளுக்கு தற்போது புத்துயிர் வந்துள்ளது. இந்த அரசாங்கம் தமக்கு எதையும் செய்யாது என்ற துணிவில் அடிப்படைவாதிகள் செயற்பட ஆரம்பித்துள்ளனர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஊழலை தடுப்பதற்காக மாகாண சபைகளில் புலனாய்வு பிரிவு, ஜனாதிபதி அனுர நடவடிக்கை. ஊழல்களையும் மோசடிகளையும் தடுப்பதற்கு மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்களில் அமைச்சு மட்டத்திலான புலனாய்வு பிரிவுகளை ஏற்படுத்த ஜனாதிபதி அனுர அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். ஜனாதிபதிக்கும் ஆளுநர்களுக்கும் இடையிலான விசேட கலந்துரையாடல் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போதே ஜனாதிபதியால் இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் மாகாணங்களில் உட்கட்டமைப்பு வசதிகளின் அபிவிருத்தி மற்றும் அவை தொடர்பிலான சவால்கள் குறித்து இந்த கலந்துரையாடலில் ஆராயப்பட்டதுடன் அவற்றுக்கு ஜனாதிபதியால் தீர்வுகளும் வழங்கப்பட்டன. கடந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதியை விட மூன்று மடங்கு நிதி மாகாண சபைகளுக்கு பகிரப்பட்டுள்ள நிலையில் இந்த ஆண்டு மாகாண சபைகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பயன்படுத்துவதிலுள்ள சவால்கள் குறித்து ஆளுநர்கள் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பொதுமக்களால் முறைப்பாடு வழங்கப்பட்ட உயர் அதிகாரிகள் ஏழு பேரின் பதவிகள் பறிக்கப்பட்டன. ஆளுநர் அதிரடி நடவடிக்கை. பொதுமக்களால் தொடர்ச்சியாக வழங்கப்பட்ட பல்வேறு முறைப்பாடுகளுக்கு அமைய திணைக்கள தலைவர்கள் மற்றும் சில பிரதேசபை செயலாளர்களின் பதவிகள் வடமாகாண ஆளுநர் வேதநாயகனால் பறிக்கப்பட்டுள்ளன. இதன்படி வடமாகாண வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் பணிப்பாளரின் பதவி உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் திரும்ப பெறப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டு மாவட்டங்களின் உள்ளூராட்சி உதவி ஆணையாளர்கள், ஒரு நகரசபை செயலாளர் மற்றும் மூன்று பிரதேசபை செயலாளர்கள் ஆகியோரின் பதவிகள் திரும்ப பெறப்பட்டு அவர்கள் வேறு திணைக்களங்களுக்கு உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் மாற்றப்பட்டுள்ளனர். அவர்களில் சிலருக்கு எதிராக விசாரணை ஆணைக்குழுக்களும் அமைக்கப்பட்டுள்ளன என்று தெரிய வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்தியில் விரிவாக ஆராய்ந்தே முடிவு, இந்திய உதவி தொடர்பில் பிரதியமைச்சர் அறிவிப்பு.
காங்கேசன்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதனூடாக ஏற்படும் பலாபலன்கள் பற்றி ஆராய்ந்த பின்னரே இந்தியா வழங்கவுள்ள உதவித்தொகையை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பது பற்றி தீர்மானிப்போம் என துறைமுகங்கள் கப்பற் போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜனிதா கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்திக்காக இந்திய அரசாங்கம் அறுபத்தி ரெண்டு மில்லியன் டாலரை உதவித்தொகையாக வழங்க தீர்மானித்திருந்தது. ஏற்கனவே ரணில் அரசாங்கத்துடன் இது தொடர்பான பேச்சுக்களையும் நடத்தியிருந்தது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வவுனியாவில் ஆட்சி அமைக்க சங்கும் வீடும் புரிந்துணர்வு. வவுனியாவில் உள்ள சபைகளில் ஆட்சி அமைப்பதற்காக இலங்கை தமிழரசுக் கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில் புரிந்துணர்வின் அடிப்படையில் உடன்பாடுகள் எட்டப்பட்டுள்ளன என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வவுனியாவில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. இதன்போது எமக்கிடையே புரிந்துணர்வின் அடிப்படையில் சில உடன்பாடுகள் எட்டப்பட்டுள்ளன. அதாவது சபைகளில் அதிக வாக்குகளை பெற்றுள்ள தரப்பு ஆட்சி அமைப்பதற்காக மற்ற தரப்பினர் ஒத்துழைப்பை வழங்குவது என்று தீர்மானித்துள்ளோம். இதன்படி வவுனியா மாநகர சபையில் சங்கு கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சி முழுமையான ஆதரவை வழங்கும். அதேபோல் வவுனியா தெற்கு, வவுனியா வடக்கு, செட்டிக்குளம் பிரதேச சபைகளில் தமிழரசுக் கட்சி கூடிய ஆசனங்களை பெற்றுள்ளமையால் அங்கு தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைக்கும். இதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆதரவு வழங்கும். சுயேட்சை குழுக்களில் போட்டியிட்டவர்களின் ஆதரவை பெறுவதற்கும் நாங்கள் தீர்மானித்துள்ளோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ரணிலின் தந்திரம் எம்மிடம் எடுபடாது, தேசிய மக்கள் சக்தி சவால். அரசாங்கத்துக்கு எதிராக எதிரணிகளை ஓரணியில் திரட்டி ரணில் முன்னெடுக்கும் அரசியல் சூழ்ச்சி வெற்றியளிக்காது. ரணிலின் தந்திரங்கள் எம்மிடம் எடுபடாது என்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராட்சி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அறுதி பெரும்பான்மை பலத்தை பெறாத உள்ளூராட்சி சபைகளில் எதிரணிகள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தலைமையில் நேற்று முன்தினம் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இது தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே சந்தன சூரியாராட்சி எம்பி இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கை போர் குற்றவாளிகள் மீதான தடைகளை நாம் வரவேற்கின்றோம். இலங்கையின் போர் குற்றவாளிகளுக்கு எதிராக பிரிட்டன் விதித்துள்ள தடைகளை வரவேற்றுள்ள பிரிட்டன் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீதிக்கான இன்னும் குறிப்பிடத்தக்க அளவில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் கூறியுள்ளனர். பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் உரையாற்றிய வேளை அவர்கள் இதனை தெரிவித்துள்ளனர். இதன்போது மேலும் அவர்கள் கூறுகையில், இலங்கையில் மனித உரிமை மீறல்களின் அளவு குறைவடையவில்லை என தெரிவித்துள்ள ஹிரோ மேற்கிற்கான நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெரத் தோமஸ், இந்த வருடத்தின் தொடக்கத்தில் பிரிட்டன் அரசாங்கம் போர் குற்றவாளிகளுக்கு எதிரான தடைகளை விதித்தது. ஆனால் நீதிக்காக இன்னும் நிறையவே செய்ய வேண்டியுள்ளது. முள்ளிவாய்க்காலின் யுத்த சூன்ய வலயத்தின் மீதான இலங்கை அரசாங்கத்தின் தாக்குதல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு லண்டனின் தமிழ் சமூகம் எவ்வாறு அணிதிரண்டது என்பது எனக்கு நினைவிருக்கின்றது. இவ்வாறு தெரிவித்துள்ள மிட்சாம் மேற்கு மோர்டினுக்கான நாடாளுமன்ற உறுப்பினர் சிபான் மெக்டோனா, இலங்கை அதிகாரிகளுக்கு எதிரான பிரிட்டனின் தடை சிறிய நடவடிக்கையை போல் தோன்றலாம், ஆனால் அது எதிர்காலத்திற்கான பெரும் நம்பிக்கையை வழங்குகின்றது எனவும் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மீள் குடியேற்றத்தை தடுப்பதன் ஊடாக மக்களின் நிலத்தை அபகரிக்கின்றது அரசு. மீள் குடியேற முடியாத மக்களின் காணி ஒதுக்க காடாக மாறியது எப்படி? ஆண்டான்குளம் தண்ணிமுறிப்பு ஏசிவா மக்களை அரசு உடன் மீள் குடியேற்றுங்கள், தவறினால் மக்களுடன் இணைந்து சுயமாக மீள் குடியேறுவோம், ரவிகரன் எச்சரிக்கை. முல்லைத்தீவு தண்ணிமுறிப்பு ஆண்டான்குளம் ஏசிவாம் கிராமங்களைச் சேர்ந்த மக்களை மிக விரைவில் அவர்களுடைய சொந்த நிலங்களில் மீள் குடியேற்ற அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன், அரசாங்கம் மக்களை மீள்குடியேற்றம் செய்ய தவறினால் மக்களுடன் இணைந்து நிலங்களை துப்புரவு செய்து சுயமாக மீள்குடியேறுவோம், அத்தகைய சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டாம் எனவும் ரவிகரன் கூறியுள்ளார். நேற்றைய தினம் தண்ணிமுறிப்பு ஆண்டான்குளம் ஏசிவாம் கிராமங்களுக்கு மக்களுடன் இணைந்து நேரில் சென்ற ரவிகரன் அங்குள்ள நிலைமைகளை பார்வையிட்டுள்ளார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சித்துபாத்தி மயானத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பம். யாழ் அரியாலை சித்துபாத்தி மயானத்தில் மனித எச்சங்கள் கண்டறியப்பட்ட இடத்தில் நேற்று அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. செம்மணி சித்துபாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள்ளிருந்து மனித எலும்பு எச்சங்கள் அவதானிக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்குட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக நேற்று அகழ்வாய்வு ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த பகுதிகளில் இன்றைய அளவீட்டு பணி முன்னெடுக்கப்பட்டு மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டன. தொடர்ந்து வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மூன்றில் இரண்டு பெரும்பான்மை தம்மிடம் உள்ளதாக கூறி ஜனாதிபதி மிரட்டுகிறாரா? தங்களிடம் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையும் நிறைவேற்று அதிகாரம் உள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மிரட்டுகின்றார் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் கூறியுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் அறுபது வருட நிறைவையொட்டி புதன்கிழமை விகாரமகாதேவி பூங்காவில் இடம்பெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றியிருந்தார். இந்த உரை குறித்து தனது எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அதில் மேலும் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது, தங்களிடம் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இருப்பதாகவும் தன்னிடம் நிறைவேற்று அதிகாரம் உள்ளதாகவும் ஜனாதிபதி மிரட்டுகிறார். அதிகாரம் கெடுவிக்கும், முழுமையான அதிகாரம் முற்றிலும் கெடுவிக்கும். யாழ்ப்பாண மாநகர சபையில் நாற்பத்தி ஒன்றில் பத்து பெரும்பான்மை என்று சொல்லும்போது அவரது கணித தகமை வெளிப்படுகின்றது என்று குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, கமால் குணரட்ன மீது பிரிட்டன் தடைகளை விதிக்க வேண்டும், ஆதாரங்களுடன் ஆவணத்தை சமர்ப்பித்தது ஐடிஜேபி. இலங்கையின் முன்னாள் இராணுவ அதிகாரி கமால் குணரட்னவுக்கு எதிராக தடைகளை விதிக்க வேண்டும் என கோரும் ஆவணத்தை ஆதாரங்களுடன் சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டம் பிரிட்டனின் வெளிவார பொதுநலவாய அமைச்சிடம் கையளித்துள்ளது. இது தொடர்பில் ஐடிஜேபி மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் யுத்தம் முடிவடைந்ததை குறிக்கும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தை நாங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டம் இலங்கையின் முன்னாள் இராணுவ அதிகாரி கமால் குணரட்னவிற்கு எதிராக தடைகளை விதிக்க வேண்டியமைக்கான ஆதாரங்கள் அடங்கிய ஆவணத்தினை மெக்னெஸ்டி தடைகளுக்கான பிரிட்டனின் வெளிவார பொதுநலவாய சர்வதேச அபிவிருத்தி அமைச்சிடம் கையளித்துள்ளோம் என்று குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இருந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.